பிப்ரவரி இரண்டு நற்செய்தி வாசகம். உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறைவசனங்கள் இருபத்தி இரண்டு முதல் நாற்பது முடிய. மோசேயின் சட்டப்படி தூய்மைச் சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க அவர்கள் எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள். ஏனெனில் ஆண் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று அவருடைய திருச்சட்டத்தில் எழுதியுள்ளது. அச்சட்டத்தில் கூறியுள்ளவாறு இரு மாடப்புறாக்கள் அல்லது இரு புறா குஞ்சுகளை அவர்கள் பலியாக கொடுக்க வேண்டியிருந்தது. அப்போது எருசலேமில் சிமியோன் என்னும் ஒருவர் இருந்தார். அவர் நேர்மையானவர், இறைப்பற்று கொண்டவர், இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர். தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். ஆண்டவருடைய மெசியாவை காணும் முன் அவர் சாகப்போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார். அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார். திருச்சட்ட வழக்கத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டியதை குழந்தை இயேசுவுக்கு செய்து முடிக்க பெற்றோர் அதனை உள்ளே கொண்டு வந்தபோது சிமியோன் குழந்தையை கையில் ஏந்தி கடவுளை போற்றி, ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போக செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரேலுக்கு பெருமை என்றார். குழந்தையை குறித்து கூறியவை பற்றி அதன் தாயும் தந்தையும் வியப்புற்றனர். சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும். உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்றார். ஆசேர் குலத்தை சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா என்னும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார். அவர் வயது முதிர்ந்தவர். மணமாகி ஏழு ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்த பின் கைம்பெண் ஆனவர். அவருக்கு வயது எண்பத்து நான்கு. அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். அவரும் அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லோரிடமும் அக்குழந்தையை பற்றி பேசினார். ஆண்டவருடைய திருச்சட்டப்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு அவர்கள் கலிலேயாவில் உள்ள தங்கள் ஊராகிய நாசரேத்திற்கு திரும்பி சென்றார்கள்.
குழந்தையும் வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவரை காணிக்கையாக அர்ப்பணித்தல். பழைய ஏற்பாட்டு நூல் மலாக்கி அதிகாரம் மூன்று ஒன்று முதல் நான்கு வரையிலான இறைவசனங்கள், எபிரேயர் அதிகாரம் இரண்டு பதினான்கு முதல் பதினெட்டு வரையிலான இறைவசனம், புதிய ஏற்பாடு லூக்கா நற்செய்தி அதிகாரம் இரண்டு இருபத்தி இரண்டு முதல் நாற்பது வரையிலான இறைவசனங்கள். கடவுளுக்கு உகந்தவர்கள் ஆவோம். பங்கு கொண்டார், வெற்றி கொண்டார், உதவி செய்வார். எகிப்தில் அடிமைகளாக இருந்த இஸ்ரேல் மக்களை மீட்க கடவுள் முடிவு செய்தபோது அவர்களை அங்கிருந்து போக விடாமல் தடுத்தான் பார்வோன். இதனால் கடவுள் அவர்கள் நடுவில் பத்து வகையான துன்பங்களை அனுப்பினார். அவற்றுள் ஒன்றுதான் தலைமகன்களின் சாவு. விடுதலை பயணம் பனிரெண்டு. எகிப்தியர்களின் தலைமகன்கள் இறந்தபோது இஸ்ரேலின் மக்கள் தங்கள் வீட்டின் கதவு நிலைகளில் இரத்தம் தெளித்திருந்ததால் அவர்களுடைய தலைமகன்களுக்கு எதுவும் ஆகவில்லை. இவ்வாறு கடவுள் இஸ்ரேல் மக்களின் தலைமகன்களை அற்புதமாய் காப்பாற்றியதால் அவர்களை ஆண்டவருக்கென அர்ப்பணிக்கும் வழக்கம் ஏற்பட்டது. விடுதலை பயணம் பதிமூன்றாவது அதிகாரம் இரண்டாவது இறைவசனம், மேலும் பனிரெண்டு முதல் பதினைந்து வரையிலான இறைவசனங்கள். இயேசு படைப்பு அனைத்திலும் தலைப்பேறு. கொலோசியர் ஒன்று பதினைந்து. அதனால் அவருடைய பெற்றோர் அவரை கோயிலில் அர்ப்பணிக்கின்றனர். இயேசுவை அவருடைய பெற்றோர் கோயிலுக்கு கொண்டு வருவது இறைவாக்கினர் மலாக்கி நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் சொல்லப்படுகின்ற நீங்கள் ஆவலுடன் தேடுகின்ற தலைவர் திடீரென தம் கோயிலுக்கு வருவார் என்ற இறைவார்த்தையை நிறைவு செய்கின்றது. மேலும் இயேசுவின் பெற்றோர் அவரை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து ஊனும் இரத்தமும் கொண்ட பிள்ளைகளைப் போல் கிறிஸ்துவும் அதே இயல்பில் பங்கு கொண்டார் என்று இன்றைய இரண்டாம் வாசகத்தில் இடம்பெறும் வார்த்தைகளை நினைவுபடுத்துகின்றது. இயேசு கிறிஸ்து கடவுளாக இருந்த போதும் அவர் மனித இயல்பில் பங்கு கொண்டார். இவ்வாறு அவர் மனித இயல்பில் பங்கு கொண்டதற்கு காரணம் சாவின் மேல் ஆற்றல் கொண்டிருந்த அலகையை வெற்றி கொள்வதற்குத்தான். இயேசு தம் சிலுவை சாவின் மூலம் அலகையின் மீது வெற்றி கொண்டார். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி நான்காவது இறைவசனம். மட்டுமல்லாமல் இறந்து உயிர்த்தெழுந்து தந்தையின் வலப்பக்கம் அமர்ந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார் அல்லது சோதிக்கப்படுவோருக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார். இப்படி மனித இயல்பில் பங்கு கொண்டு சாவை வெற்றி கொண்டு பின்னர் தந்தையின் வலப்பக்கம் அமர்ந்து நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் இயேசு இம்மண்ணுலகில் வாழ்ந்தபோது கடவுளுக்கு உகந்தவராய் வாழ்ந்து வந்தார். அதை இன்றைய நற்செய்தி வாசகத்தின் இறுதி இறைவார்த்தை நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இயேசு கடவுளுக்கு உகந்தவராய் வாழ்ந்தார் எனில், திருமுழுக்கின் போது கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாமும் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டும். அதைத்தான் இன்று நாம் கொண்டாடும் பெருவிழா நமக்கு நினைவுபடுத்துகின்றது. கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை எது என்பதை இன்று நாம் பதிலுரை பாடலாக கேட்ட திருப்பாடல் இருபத்தி நான்கு நமக்கு எடுத்து இயம்புகின்றது. தாவீது மன்னரால் உடன்படிக்கை பேழை எருசலேம் நகருக்கு கொண்டு வரப்பட்ட பின்னணியில் பாடப்பட்ட இத்திருப்பாடல் இரண்டாம் சாமுவேல் ஆறாவது அதிகாரம் பனிரெண்டு முதல் பத்தொன்பது வரையிலான இறைவசனங்கள். கரைபடாத கைகளும் மாசற்ற மனமும் பொய்த் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்துவர் மட்டுமே படைகளின் ஆண்டவரது இல்லத்திற்குள் நுழைய முடியும் என்கிறது. ஆகையால் நாம் கடவுளுக்கு உகந்தவர்களாய் வாழ மாசற்ற மனமும் கரைபடாத கைகளும் கொண்டவர்களாய் பொய் தெய்வங்களை நோக்கி உள்ளத்தை எழுப்பாதவர்களாய், வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமென்றால் மறு கிறிஸ்துவாய் வாழ்வோம். கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்தவர் ஜான் டி ராக்பெல்லரை தெரியாதவர் யாரும் இருக்க முடியாது. அமெரிக்காவை சேர்ந்த மிக பெரிய பணக்காரரான இவர் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற வெறியில் எப்படியெல்லாமோ வாழ்ந்தார். தன்னிடம் பணிபுரிந்த பணியாளர்களை சக்கையாக பிழிந்தார். இப்படியே இவரது வாழ்க்கை சென்று கொண்டிருக்க இவருக்கு ஐம்பத்தி மூன்று வயது நடக்கும்போது இவர் சாவின் விளிம்பிக்கே சென்று விட்டார். இவர் பிழைப்பது கடினம் என்றிருந்த வேளையில் இவரை சந்தித்த அருள் பணியாளர் ஒருவர் இவரிடம், நீர் பிழைக்க வேண்டும் என்றால் உம்மிடம் இருப்பதை பிறருக்கு கொடும் என்று சொல்லிவிட்டு சென்றார். இதன் பிறகு இவர் தன்னிடம் இருந்ததை பிறருக்கு கொடுக்க தொடங்கிய பிறகுதான் உடல்நலம் பெற்று தொண்ணூத்தி எட்டு வயது வரை வாழ்ந்தார். ராக்பெல்லர் தனக்காக உலக போக்கிலான வாழ்க்கை வாழ்ந்தபோது அவரது ஆயுட்காலம் குறைந்தது. எப்போது அவர் பிறருக்காக கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்தாரோ அவரது ஆயுட்காலம் பெருகியது. நாம் உலக போக்கிலான வாழ்க்கை வாழாமல் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வோம். அதுதான் கடவுளுக்கு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டோர் வாழும் வாழ்க்கையாகும். இறை வார்த்தை. கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக உங்களை படையுங்கள். உரோமையர் பனிரெண்டு முதலாவது இறைவசனம்.
தீர்மானங்கள். ஊனியல்பின்படி வாழாமல் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்வோம். குழந்தைகள் கடவுள் கொடுத்த வரம் என்பதால் அவர்கள் மீது அக்கறை காட்டுவோம். வெளிவேடத்தை தவிர்த்து கடவுளுக்கு கடவுளை உண்மையாய் வழிபடுவோம். ஆமேன்.